Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா நடக்குதுங்க, சண்டையா? ஆமாங்க, யார் யாருக்கு சண்டை, என்ன சண்டை, எதனால் சண்டை அப்படின்ற சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம அரவிந்துக்கும் மல்லிக்கும் அவசர திருமணத்தை நம்மளோட பாபு ரெடி பண்ணிட்டு இருக்காருங்க. இதுக்கு நடுவில் என்னாச்சுன்னா, நம்மளோட நாகு இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, நம்ம ரஞ்சிதா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாஸ்டர் பிளான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். மயக்க மருந்தை கலக்கி நம்ம பாபுவை படுக்க வச்சு மல்லி அங்கேருந்து எஸ் ஆக்கலான்றது தான். பட் நம்ம பாபு யாருங்க, அப்பனுக்கே கப்ப மாதிரி. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, மயக்க மருந்து டம்ளரை தூக்கி நாகு கொடுத்துட்டு நல்ல டம்ளரை இவர் பிடிச்சிடறாரு. ஸோ நாகு மயங்க நாகு தூக்கி போய் ரூமில் அடைக்க இவர் மாசாக எழுந்துச்சு வந்துடுறாருங்க. இதுக்கப்புறம் என்ன பயம் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம குண்டு பாட்டியோ விஜய்க்கு ஃபோன் பண்ணிடுது. விஜய் தம்பி, மல்லி உங்களை தான் மனசில் நினச்சிட்டு இருக்கு, உங்களுக்காக தான் உயிரே வாழுது, நீங்கள் இல்லைனா செத்துறோம், வந்து எப்படியா கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு வெண்பாவோட ஒரு பக்கம் அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு மல்லியம்மா வேணும் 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 அப்படின்னு அடம் பிடிக்க, இதனால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத விஜய் வேறு வழியே இல்லாமல் நம்ம மல்லியை கூப்பிட்டு வர போகிறாருங்க. கூப்பிட்டு வர்றதுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அங்கே பெரிய ரகலையே பண்ணிடுறாரு. என்னடா ரகலை பண்ணார் அப்படின்றத பேசுவாங்க. நேராக கோயிலுக்குள்ளே போயிட்டு மல்லியை பார்க்கலான்னு சொல்லிட்டு மல்லி ரூமுக்குள்ளே போகிறாருங்க. போயிட்டு மல்லி என்ன பண்ணுற, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உண்மை அப்படின்னு கேட்டேன். நான் ஏன் சார் உங்களே நினச்சிட்டு இருக்கேன், யார் சொன்னது அப்படின்னு வழக்கம் போல் மல்லி கோவத்தில் நக்கலாக கேட்க, இந்த டைமில் நான் அந்த இடத்துக்கு நம்ம அரவிந்த் வராருங்க. அரவிந்த் வந்து விஜய் சார் என்ன இங்கே அப்படின்னு கேட்க, அரவிந்த் உங்களுக்கு தெரியாது இல்லை, நான் இப்போ சொல்லிடுறேன், மல்லியும் நானும் புருஷன் பொண்டாட்டி, ஓகேவா? எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சில மனக்கசப்பால் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு இப்போ மறுபடியும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறோம். நீங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் தயவு செஞ்சு வராமல் இருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது, நான் உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுருக்கேன், அதை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, மல்லி தான் இப்போது மல்லி அவர் சொல்கிறது உண்மையான்னு கேட்க, இல்லைங்க அப்படி எதுவும் இது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க மல்லி. ஏன்னா அவங்க அண்ணாவோட கௌரவம் தான் அவங்களுக்கு முக்கியம். உடனே நம்ம பாபு சொல்கிறாரு, என் தங்கச்சி அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாபு சப்போர்ட்டுக்குறாருங்க. ஆனால் நம்மளோட விஜய் விடுறதா இல்லை, இல்லை மல்லி உண்மையை சொல்லுன்னு சொல்ல மல்லியோட கையை பிடிக்கிறாருங்க நம்ம விஜய். வா போகலாம் மல்லின்ட்டு. உடனே கோவம் திறந்து, சார் விஜய் சார் என்ன பண்ணுறீங்க, விடுங்க, என்னது இது அப்படின்னு கேட்க, ஏய் மூடிட்டு போடா அப்படின்னு தள்ளிடுறாரு நம்ம அரவிந்த விஜய். இதனால் கோவம் வந்த அரவிந்த் விஜயை பிடிச்சி சட்கையை பிடிச்சி தள்ளுறாருங்க. உடனே ரெண்டு பேருக்கும் தள்ளு முடியாய் மாறி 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 இங்கே பாருங்களேன் இப்படி தான் அப்படி போட்டு அடிச்சுக்கிறாங்க. பட் என்ன ஆகுதுன்னா இதனால் அடிதடி பெருசாகிடுதுங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டுங்க. மல்லி அடிக்க வந்த அரவிந்த் கூட போவாங்களா, அடி வாங்கின விஜய் கூட போவாங்களா, திருப்பி அடித்த விஜய் கூட போவாங்களா, திருப்பி அடி வாங்கின அரவிந்த் கூட போவாங்களா இப்படின்ற கேள்வி எனக்கு உள்ள அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் பாபு நினச்சது நடக்குமா, இல்லை விஜய் நினச்சது நடக்குமா, இல்லை நாகு நினச்சது நடக்குமா இப்படின்ற குழப்பமும் எனக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. யார் கூட கல்யாணம் நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, எதனால் நடக்க போகுது, ஏன் நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான தகவலை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. And one more இன்னொரு விஷயம் சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோட சேனல் மேக்ஸிமம் யாரும் அதிகமாக லைக் பண்ணி பார்க்க மாட்டேறீங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.